வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arjun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்தவித மூட நம்பிக்கைகளையும் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா நம்மளோட வாழ்க்கையில் சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக, சாதகம் இல்லாத சம்பவங்களாக உருவெடுக்கிறது என்பதை துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில, ஒளி தத்துவ முறையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, துலாம் ராசிக்கு 2025-26 எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு அப்படிங்கிற கிரகங்கள்லாம் ஒரு அருமையான பெயர்ச்சி அடைய போகிறார்கள் 25 மார்ச் ஏப்ரல் காலகட்டத்தில். அத்தகைய பெயர்ச்சி எத்தகைய ஒரு தாக்கத்தை துலாம் ராசிக்காரர்கள் கொடுக்க போகிறது பார்க்க போறோம். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரவளா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சனி வந்து 5ஆம் இடத்துல, ராகு 6ஆம் இடத்துல, கேது 12ஆம் இடத்துல, குரு அஷ்டமத்துல மறைந்திருக்கார். ஸோ எப்போ ஒரு சுப கிரகம் குரு வந்து 8ல மறைஞ்சிருச்சோ சில விஷயங்கள் வந்து கிணத்துல போட்ட கள்ள மாதிரி தான் இருக்கும். எப்படி சனி 8ல போச்சுன்னா சில பிரச்சனைகள் கொடுக்குறாரு, அதே மாதிரி குரு 8ல போனா சில வாழ்க்கையில சில விஷயங்கள் நல்லா இருக்காது. அதாவது குரு என்ன, தனகாரகன், புத்திரகாரகன், நம்மளுடைய கான்பிடன்ஸ், நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு. அவரு போய் 8ல மறைஞ்சிட்டார். யாரு? துலாம் ராசிக்காரர்களுக்கு. எப்ப இருந்து? 2024 மே மாதத்திலிருந்து 25 மார்ச் மாசம் வரைக்கும் அப்படி ஒரு நிலைமை. ஸோ நிதி நிலைமைகள் சரியில்லை. ஆல்ரெடி கோடீஸ்வரனா இருக்கிறவங்க கூட கொஞ்சம் சில விஷயங்கள் சரியில்லை சார், இது மாதிரி நான் ட்ரையா இருந்தது இல்லை சாருங்கிறாங்க. அதே சமயத்துல ஆல்ரெடி கொஞ்சம் வாழ்க்கை கரியரே ஸ்டார்ட் பண்ணாதவங்க பாத்தீங்கன்னா ஒன்றும் கையில ஒண்ணுமே இல்லை சார், இப்பதான் அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போகுது. ஏன்னா குருங்கிறது நம்ம இம்பார்ட்டன்டான ஒரு கிரகம். அது வந்து அஷ்டமத்துல போய் கடந்த ஒரு 7-8 மாசமா இருக்கு. இன்னுமே ஒரு 5-6 மாசத்துக்கு குரு அப்படிதான் இருப்பார். ஆனா 25 மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குரு 9ஆம் இடத்துக்கு வந்து ராசி பார்ப்பது அருமையான விஷயம். குரு 9ல வருவது வந்து யோகமான விஷயம். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமைப்பு. அது ஒரு I think 9இல் குரு அப்படிங்கிற கூட ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன், திரைப்படம். அந்த அளவுக்கு அது ஒரு பிரசித்தமான ஒரு பொசிஷன். என்னங்க, 9ஆம் இடத்தில் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு வரும் பொழுது 5ஆம் பார்வையா ராசியவே பார்ப்பார், 7ஆம் பார்வையா முயற்சி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 3ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லக்ஷ்மி ஸ்தானத்தையும் பார்ப்பார், 9ஆம் பார்வையா பார்ப்பார். சோ இப்படி ஒரு நிலைமை வந்து அருமையான விஷயம். குரு 9ஆம் இடத்துக்கு வருகிறார். இது வரைக்கும் எல்லாமே வாழ்க்கையே ஸ்லோவா போயிட்டு இருந்தது சார், எதுவுமே சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் சுவாரஸ்யமான விஷயம் ஒன்றும் இல்லை. அது மாணவர்களா இருந்தாலும் சரி, கரியரை ஸ்டார்ட் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ் பிசினஸ் பீப்புளா இருந்தாலும் சரி, வேலை தொழில ஒரு மேனேஜர் லெவல் டாப் பொசிஷன் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி, இல்லறத்தரசிகளா இருந்தாலும் சரி, அந்தந்த வயதினருக்கும் அந்தந்த செக்மெண்ட்ல அந்தந்த இதுக்கும் சில பாதிப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறதா உண்மை. அதே சமயத்துல அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் பாத்தீங்கன்னா குரு வந்து அருமையான விஷயத்தை கொடுக்கிறார். நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ராசியை பார்த்து உத்வேகமும் நிறைய விஷயங்கள் கத்துக்கக்கூடிய விஷயமும், நிறைய இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள், இது வரைக்கும் கைக்கு வராத விஷயம், இது வரைக்கும் உங்களுக்கு கண்ணுக்கு தென்படாத விஷயங்களா கையில கிடைத்து பசிக்கு தீனி கிடைத்தது போல் நல்லாக செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. எப்பவுமே குரு ராசியை பார்ப்பது ஒரு அருமையான விஷயம். அது 9ஆம் இடத்திலிருந்து பார்ப்பது அருமையான விஷயம். அதே சமயத்துல 5ஆம் இடத்துல சனி இருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது அருமையான விஷயம். அதுவும் குருவோட 9வது இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஈக்குவலான ஒரு பொசிஷன். ஏன்னா சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது அருமையான விஷயம். அதாவது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் எல்லாத்தையும் குறைப்பார், எல்லாத்தையும் கெடுப்பார். ஏன்னா சனி எங்க போறாரோ அந்த இடத்த கெடுப்பார். 6ஆம் இடத்துக்கு போறது அருமையான விஷயம். ஏன்னா 6ஆம் பாவம் நல்ல பாவம் கிடையாது. வம்பு, வழக்கு, பிரச்சனை, கடன், உடல் உபாதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்துக்கு சனி போறது பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல சனி 6க்கு போனாலும் ராகு 5ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். சோ ராகு 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது பாத்தீங்கன்னா ராகு குருவால் பார்க்கப்படும் பொழுது புத்திர விஷயங்கள், கல்யாணம் ஆகி குழந்தை பெற முடியாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திர விஷயங்கள் கூடும். ஏன்னா ராகு குருவால் பார்க்கும் பொழுது அருமையான ஒரு செயல்பாடுகள் கொடுப்பார். அதே சமயத்துல சில காதல் விஷயங்கள், நண்பர்களா பழகிட்டு இருந்தவங்க வந்துங்கன்னா கொஞ்சம் காதலர்களா மாறுற விஷயங்கள், அது மாதிரி சில பிளசன்ட் சர்ப்ரைசஸ், சில விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த 5ஆம் இடத்துல ராகு வந்து குரு பார்வை பெறுவது. ஸோ எல்லா கிரகங்களும் ஒரு நல்ல விஷயமா தான் வருது. அதே சமயத்துல துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து கேது விரயத்தையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்தார். வருமானம் வருதோ இல்லையோ செலவுமான இருக்கு சார் அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தவர் 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானத்துக்கு கேது போகிறார். ஸோ எல்லா கிரகத்தின் பயிற்சியும் 4 கிரகத்தின் மூவ்மெண்ட்டும் பயிற்சியும் நல்ல சாதகமான பயிற்சியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ 2025-26 வந்து ஃபார் பெட்டர் தான் 2023 and 24 ஆக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த நான் சொன்ன காரணத்தினால். ஸோ துலாம் ராசியே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நட்பு பாராட்டி எல்லாத்தோடையும் ஓரளவுக்கு நல்லா பழகக்கூடிய, சுக்கிரனோட வீடு இல்லைங்களா, கலைகள்ல ரசிக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவிட்டி உள்ள ஒரு ராசி. அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நல்லாவே கைகூடி வரும். பொறுமையாக இருந்து ஒன்னொன்னாக சாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசாபுக்திகள் போது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, துலா லக்னத்திலேயே பிறந்தீங்களா அல்லது வேற லக்னத்துல பிறந்தீங்களாங்கிறதெல்லாம் வைத்துதான் உண்மையே துல்லியமான பலன்கள் நாம சொல்லலாம். பட் பொதுவா பார்க்கும் பொழுது 4 கிரகத்தின் பெயர்ச்சியும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கேம் சேஞ்சரா இருக்கக்கூடிய, உங்க வாழ்க்கையில வந்து ஒரு அடுத்த படைநிலை, லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கு சாருங்கிற சொல்ற மாதிரி ஒரு அமைப்பு, கிரக அமைப்பு கொடுக்கிறார் கோச்சார் அமைப்புல துலாம் ராசிக்காரர்களுக்கு. நாம தசாபுத்திகள் வச்சு பார்க்கும்போது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025-26 எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்காகவே பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல 8ஆம் ராசி செவ்வாய் தான் அதோட அதிபதி. இப்போ ஆண்டு கிரகம் வைத்து நாம வந்து 25-26 எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். 25 மார்ச் ஏப்ரல்ல பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அடுத்த ஒரு சில வாரங்களில் guru peyarchi நடக்குது. இத்தகைய பெயர்ச்சிகள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அடுத்த 2 வருஷத்துக்கு அப்படிதான் இருக்க போறாங்க. ராகு வந்து 1.5 வருஷம் எடுத்துக்கிறார் ஒரு பெயர்ச்சியானா ஒரு ராசியில. அதே சமயத்துல குரு 1 வருடம் எடுத்துக்கிறார். அதே சமயத்துல சனி 2.5 வருடம் ஒரு ராசியில தான் சஞ்சாரிக்க போகிறார். ஸோ தொடர்மா 25-26 எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி 4ஆம் இடத்துல இருந்து அஷ்டாஷ்ட சனியாக இருந்து 5ஆம் இடத்துக்கு மாறுவது ஒரு நல்ல மாற்றம் தான். ஏன்னா தொழில்ல வந்து சில பிரச்சனைகள், நம்ம நினைத்த அளவுக்கு ஒரு பிராப்தங்கள் நிறைந்த ஒரு அமைப்பு இல்லாமல் சிறு சிறு தொந்தரவுகள், தடைகள் கொடுத்துட்டு இருப்பார் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. அப்புறம் 10ஆம் பார்வையா ராசியையும் பாக்குறாரு பாத்தீங்களா. ஸோ மைண்ட் வந்து கொஞ்சம் செட்டில் ஆகாத சில மன உளைச்சல்களும் சில விஷயங்கள் சரி இல்லையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தமும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் 2.5 வருடமாக விருச்சிக ராசிக்காரருக்கு உண்டு. இப்ப சனியோட பார்வை ராசியிலிருந்து விலகுது, அது ஒரு அருமையான விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு உற்சாகப்படுத்துற மாதிரியும், விருச்சிக ராசிக்காரர்கள் மாணவர்களா இருந்ததுன்னா அவங்க இன்னுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாகிற மாதிரியும், வேலையில இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக வேலை செய்வதும், சென்ஸ் ஆஃப் பர்பஸ் இருக்கிற மாதிரியும், அதே சமயத்துல தொழிலதிபர்களா இருக்கும் பொழுது பழைய பிரச்சனைகளும் பழைய தொந்தரவுகளும் இருந்து நீங்கி கொஞ்சம் உத்வேகமாக தொழில் அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கதான் செய்கிறது. ஏன்னா 4ஆம் இடத்த சனி வந்து நீங்குவது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்துல குரு ராசியில் இருந்த குரு 8ஆம் இடத்துக்கு வந்து 2ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற தனுசையை பார்க்கிறார். ஸோ ரெண்டாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியை பார்ப்பது பாத்தீங்கன்னா பண விஷயத்துல, நிதி விஷயத்துல அருமையான ஒரு விஷயம். மறைமுக இன்கம், கூட்டு தொழில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடம் விட்டு இடம் போய் படித்து அது மூலமாக நல்ல பலன் பெறக்கூடிய அமைப்பு. எல்லா வயதினருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு குரு போறது பாத்தீங்கன்னா வெளிநாடு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்டாக் மார்க்கெட், கூட்டு தொழில்கள், அடுத்தவங்க மூலமா வரக்கூடிய பணம், லாட்ரி டிக்கெட், மாமனார் சொத்து வர்றது, நம்மளுடைய பூர்வீகத்தை பிரிச்சு கொண்டு சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பிரித்து கொஞ்சம் ஆதாயம் பெறுவதல், இது மாதிரி நம்ம போய் சம்பாதிக்காத விஷயங்கள் மூலமாக ஆதாயம் பெறுவது, கூட்டு விஷயங்கள், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய அளவுல வர்றது, வாங்கி போட்ட இடம் வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் மூலமாக பிராப்தங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக குரு 8ஆம் இடத்துக்கு போவது கொடுக்குதுங்க. ஏன்னா 7ஆம் பார்வைங்கிறது ஒரு மிகவும் பலமான பார்வை. 2ஆம் வீடு தன்னோட வீட்டையே பார்க்கிறார். இது 12 வருஷத்துக்கு ஒருத்தருடைய அமைப்பு. அது 8ஆம் வீட்டுல இருந்து நடக்கும் பொழுது பண வசதிக்கு பிரச்சனை இல்லை, தொழில மேன்மை, தொழில டெவலப்மெண்ட், ஸ்டெபிலிட்டி, ஆகாத சில விஷயங்கள் மாத்தி அமைச்சுப்பீங்க. அதே சமயத்துல 5ஆம் இடத்துல ராகு இருந்து 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா தாயார் உடல்நிலை கொஞ்சம் பார்க்கணும். ஆனா இதுல நல்ல விஷயம் என்னன்னா குரு பார்வை இருக்கு. ஆனா பெரிய பிரச்சனைகள் கொடுக்காது. இடம் விஷயத்துல சில வில்லங்கங்கள் வந்து நீங்கும். படிக்கிற மாணவர்களுக்கு சில டிஸ்ட்ராக்ஷன் வந்து அப்புறம் சரியாவாங்க. அது மாதிரி சில அமைப்புகள் கொடுக்குது. குறிப்பா ராகு திசை நடக்கிறப்ப இந்த பலாபலன்கள் அதிகமாக இருக்கும். அதனால சனி பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு போறது அருமையான விஷயம். ராகு 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை பெறுவது நல்ல விஷயம். குரு வந்து 8ஆம் இடத்துக்கு போய் தன் வீட்டை தன்னே பார்ப்பது, 12ஆம் வீட்டையும் 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் பார்ப்பது நல்ல ஒரு பலாபலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இதுவரை 2023-24 கம்பேர் பண்ணும் பொழுது பண விஷயத்துல ஓகோன்னு இருக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். வெளிநாடு வெளிமாநிலம் போய் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அங்க போய் நம்ம ஒரு ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் உடனே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஆன்சர் இருக்கு. வெளிநாடு போறதுக்கு பாசிட்டிவான ஆன்சர் இருக்கு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கு. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கணும். எது கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாயார் உடல்நிலை, வீடு இடம் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய உடல்நிலை விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம அலைச்சல்ல இருந்துட்டு நம்மளை அப்படியே பார்க்காம விட்டுறக்கூடாது. அதே சமயத்துல மாணவர்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே சமயத்துல 5ஆம் இடத்துக்கு சனி போறதுனால குழந்தைகளுக்காக சில கவனங்கள் கொடுத்து அவங்களுக்கு வேணுங்கிற செலவுகள், அவங்களுக்காக படிக்கக்கூடிய விஷயத்துக்காக நம்ம செலவு பண்றது, அவங்களுக்கு கல்யாண காட்சிகள் போய் செய்து முடிக்கிறது, இது மாதிரிலாம் கொஞ்சம் ஜாதகருக்கு வந்து 5ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானத்துக்கு வருவதனால சில ஆக்டிவிட்டி, சில முயற்சிகள், சில தன்முனைப்போட சில விஷயங்கள் செய்து கஷ்டங்கள் பட்டு பண விரயங்கள் பட்டு சில விஷயங்கள் நம்ம பண்றோம், சுப விரயம் பண்ணி கொடுக்குறோம், ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் பண்ணோம், அப்பாடான் இருக்கே அப்படிங்கிற சில அமைப்புகள் கொடுக்குறார். ஆனா அதுக்கு நிறைய நம்ம உழைக்க வேண்டியிருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு அம்சங்கள் நிறைந்த ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு 2025-26 விருச்சிக ராசிக்காரருக்கு உண்டு. பொதுவாக பார்க்கும் பொழுது இது நல்ல ஒரு சேஞ்ச் ஆஃப் லைஃப் ஆஸ்பெக்ட்ஸ் கொடுக்குது. கண்டிப்பாக 23-24 கம்பேர் பண்றப்போ நல்ல அமைப்பு தான். இது வந்து பொதுவான பலனே தவிர உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி போயிட்டு இருக்கு, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, விருச்சிக லக்னமே பிறந்திருக்கீங்களா வேற லக்னம்னா அந்த லக்னத்துக்கு எந்த தசைகள் போயிட்டு இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து தான் உண்மையுமே துல்லியமான பலன்கள் நம்ம சொல்லலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.